ஹலோ, ஹாய், வணக்கம். Chitra tailor Chitra பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னால் இதில் தொடர்ந்து வீடியோ போட முடில. ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக வருது, பாருங்கள். எல்லோரும் நல்லா இருங்க. வெயில் காலம் இல்லையா, நல்லா எல்லாம் சேஃபாக இருங்க. அப்புறம் எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. லைவ் போட முடியல, சரியா? உண்மையாலுமே காலில் நல்லா அடி, பெயின் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால் வலி தாங்க முடியல. அப்புறம் வீடியோஸ் வந்து இதில் அப்லோட் பண்ணலான்னு எனக்கு ஒரு ஆசை தான். ஆனால் எனக்கு டைம் சரியாக இல்லை, அது ஒரு ரீசன். கண்டிப்பாக இனிமேல் வீடியோ என்னால் முடிஞ்சு ஏதோ ஒரு சின்ன சின்ன விழாக்காவது எடுத்து போடுறேன், வீடியோ போடுறேன், பாருங்கள். ஹேர் ஸ்டைல் நல்லாயிருக்கா? ஆண்டின்னு வம்பிழுக்காதீங்க, சரியா? கண்டிப்பாக டைலர் சம்மந்தப்பட்ட ஒரு சேனல் தான் இது. விழாக்கும் கண்டிப்பாக உண்டு. இன்னையிலிருந்து இல்லை, இன்றைக்கி விட்டுருங்க, நாளையிலேருந்து என்னால் முடிஞ்சால் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் எடுத்து டைலரிங் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சின்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். என்னோடய சேனல் சின்ன சேனல், மானிட்டைசிங் கிடையாது. ஒரு 275 பேர் மட்டும்தான் இருக்காங்க அந்த சேனலில். உங்களோட சப்போர்ட் எனக்கு இந்த சேனலில் அதிகமாக தேவைப்படுது மக்களே, கண்டிப்பாக வேணும். உறவுகள் ஆகிய உங்களிடம்தான் நான் வந்து உதவி கேட்க முடியும், வேறு யார்கிட்டையும் கேட்க முடியாது. நான் பணமோ பொருளோ கேட்கல, வீடியோவுக்கு சின்ன சப்போர்ட், சரியா? ஏதோ என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச என்ன மாதிரி ஏஜில் இருக்கவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு 1-2 விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் கற்றுத்தரோம், கற்றுக்குங்க. நான் எனக்கு முன்னோர்கிட்ட நான் கற்றுக்காத விஷயங்கள், சரியா? அந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியல இப்போ, அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி எதிர்காலத்தில் உங்களுக்கும் அந்த ஃபீலிங் இருக்கும். ஒரு சில விஷயங்களை இப்போ வந்து நம்ம சமையலாகட்டும், டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், எல்லாமே யூடியூப்பை பார்த்து தான் நம்ம கற்றுக்குறோம். அதனால் யூடியூப்பு பார்க்குறவங்களுக்காக நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா மில்லியன் கணக்கில் வீடியோஸ் வந்து யூடியூப்பில் டெய்லி அப்லோட் ஆகுது. அதில் ஒரு வீடியோஸாக என்னோடய வீடியோ இனிமேல் வரும், சரிங்களா மக்களே? கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Chitra tailor வந்து சித்ரா தான், சரியா? ஓகே, பாய் உறவுகளே.